தமிழ் பேசு யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வரும் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும் என நம்புகிறோம். அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இந்த வீடியோ பதிவில் எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க கோவிலின் தீபாராதனை எந்த கோவிலில் நடைபெறுது என்பதை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் அதை கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்கள். மேலும் இந்த முருகன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அரோகரா என கமெண்டும் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க தீபாராதனை எந்த கோவிலில் நடக்குதுன்னா, இது வந்துட்டு அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட ஒரு முருகன் கோவில் தாங்க. மேலும் இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, அது வந்துட்டு சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் இந்த மலையில தங்கிதாங்க தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி வழிபட்டு வந்திருக்காரு. அவர் பெயரிலேயே இந்த கோவில் பெயரும் வழங்கப்பட்டு வருது. அப்படி என்ன அந்த கோவில் பேரு என்ன கேட்குறீங்களா? இதற்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சவங்களா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாதவங்க அது என்ன கோவில்னு சொல்கிறோம் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு சிறப்புமிக்க அந்த கோவில் சிவன்மலை தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது கோவிலை பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்க விரும்பினாலும் அந்த கோவில் எதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அந்த கோவிலான தகவல்களை வீடியோவாக பதிவிடவும் செய்வோம். மேலும் சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை என சொல்லப்பட்டு வருதுங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த வரலாறு சிவமலை குறவஞ்சி பாடல்ல குறிப்பிடப்பட்டும் இருக்குங்க. மேலும் இந்த கோவிலில் உத்தரவு பெட்டி வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலின் ஆண்டவன் உத்தரவினால் பெயரில ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாக இருக்குங்க. பூஜைக்கு பின்னர் அப்பொருள் உத்தரவு பெட்டி என்று அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்படுதுங்க. மேலும் உத்தரவு பெட்டிக்குள் வைக்கப்படும் பொருளின் தேர்வு முறை எப்படி தேர்வு செய்யப்படுதுன்னா, ஏதாவது ஒரு பக்தரின் கனவில் வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட அந்த பக்தர் அப்பொருளை இக்கோவிலுக்கு கொண்டு வந்து தராருங்க. அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னர் தாங்க அந்த பொருள் கடவுளின் முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள் வைக்கப்படுது. வேறொரு பக்தரின் கனவில் மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரை பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் நீடிக்கவும் வைக்கப்படுங்க. நடக்க போகும் நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இப்பொருள்கள் முக்கியத்துவம் பெற்றவை என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இந்த கோவிலில் வழக்கம் வழங்கப்பட்டு வருதுங்க. மேலும் சிவன்மலை கோவிலில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும், புண்ணியம் செய்தோர் கண்களில் அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுவதும் போன்ற தகவல்கள் வெளியாகி வருதுங்க.
மேலும் இந்த கோவில் எங்கே அமைய பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்துட்டு காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவிலானது சிவன்மலை மீது அமைஞ்சிருக்குங்க. சிவன்மலை மீது உள்ள கோவிலை நம்ம நடைப்பயணமாக அடைய வேண்டுமெனால் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதையை கடந்து தாங்க நம்ம கோவிலை அடைய முடியும். மேலும் வாகனங்கள் மூலம் கோவிலுக்கு செல்ல தனிப்பாதையும் இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்குங்க. கோவில் நிர்வாகத்தாரால் மலை மீது உள்ள கோவிலுக்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்குங்க. தனியார் வாகனங்களில் கூட நம்ம கோவில் மலை மீது செல்ல முடியுங்க. மேலும் மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்குங்க இந்த மலையில. இந்த கோவில்ல தினசரி பூஜைகள் எப்படி நடக்கும்னா, முதல் பூஜையானது காலை ஆறு மணிக்கும், காலசந்தி காலை ஒன்பது மணிக்கும், உச்சிக்கால பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்கும், சாயரட்சை மாலை ஆறு மணிக்கும், அர்த்தசாமம் இரவு எட்டு மணிக்கும் இந்த கோவில்ல தினசரி பூஜைகளாக செய்யப்படுதுங்க. இந்த கோவில்ல சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் அமைக்கப்பட்டிருக்குங்க. அத்தூணின் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கு புறமாகவும், சூலம் தெற்கு புறமாகவும், மயில் வடக்கு புறமாகவும் மற்றும் தண்டபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருப்பாங்கங்க. கோவிலின் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கு திசையில தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளி சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் என அனைத்து தெய்வங்களும் இங்கு அமைய பெற்றிருப்பாங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதியும், அது தவிர நவகிரக சந்நிதியும், அடுத்து பைரவர் சந்நிதியும் இந்த கோவிலில் அமைந்திருப்பது தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. மேலும் பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமுகர், சதவர், துவாரபாலகர்கள், அடுத்து உள்ள கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதரராக இந்த கோவிலில் காட்சி தராங்கங்க. இக்கோவிலின் தல விருட்சமாக தொரட்டி மரம் என்ற மரம் அமைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த கோவிலின் தீர்த்தம் என்னன்னு பார்த்தா அது வந்துட்டு காசி தீர்த்தங்க. அது ஏன் வந்துச்சுன்னா, இத்தல முருகனின் பக்தையான ஒரு பெண் வந்துட்டு காசிக்கு சென்று நீராட விரும்பியும் காசி செல்ல வசதி இல்லாததால் மனம் வருந்துறாங்கங்க. தம் பக்திக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இத்தலத்திற்கே வரவழைக்கிறாருங்க. அதனால தான் இந்த கோவிலில் காசி தீர்த்தம் வழங்கப்பட்டு வருது. மேலும் இந்த கோவிலின் மற்ற சிறப்புகள் என்னன்னு பார்த்தா, சிவன்மலையான சிறப்பு மலையை சுற்றிலும் அட்ட துர்க்கை இருப்பதாக கூறப்பட்டு வருதுங்க. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேய மாயி அம்மன், வழுப்பூரம்மன், தங்கம்மன், அத்தனூரம்மன், கரியகாளி அம்மன், செல்வநாயகி என்று எட்டு அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள எட்டு இடங்களுக்கு கூறுகின்றனர். மேலும் மற்ற திருத்தலங்கள் போலின்றி இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே நடைபெறுதுங்க. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கே நடைபெறுங்க. இந்த கோவிலில் மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு முதல் வழிபாடு நடைபெறுதுங்க. மேலும் நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்பது இந்த கோவிலில் சிறப்பு வாய்ந்த ஒன்றா அமைய பெற்றிருக்குங்க.
மேலும் இந்த கோவிலில் சிவபெருமான் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்குங்க. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி இந்த கோவிலில் இருக்குங்க. சிவபெருமான் உமையம்மன் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் இது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியும் முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் தாங்க இந்த சிவன்மலை. இம்மலை மீது கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளி மலை என வழங்கப்பட்டதாகவும், அதன் பின் அங்கு வந்த சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையுடன் பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகள் செய்யப்பட்டு வந்திருக்குங்க. அது முதல் இந்த மலை சிவன்மலை என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் அக்காலத்தில் இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்தும் வர வளம் பெற்ற மலையா இருந்திருக்குங்க. பசுக்களை சே என்று கூறுவது தமிழ் வழக்கத்துல இருக்கு இல்லையா? இதனால சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலிப்பதாலும் இந்த மலையானது சேமலை என அழைக்கப்பட்டு வந்திருக்குங்க. கால சுழற்சியில் அது சிவன்மலை என மருவியதாக ஒரு தகவலும் சொல்லப்பட்டு வருதுங்க இந்த கோவிலை பற்றி. மேலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோவில் பெட்டியில் சொம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்குங்க. இதனால் நாட்டில் என்ன ஆக போகின்றது எனவும் அது பற்றி அப்போது யாருக்குமே தெரியவில்லைங்க. ஆனால் சில நாட்களிலேயே தமிழகத்தில் மக்களின் மனங்களில் மாறாத வடுவை ஏற்படுத்திய பேரழிவானது அரக்கன் என்ற சுனாமி வந்து அப்பாவிகள் பலர் உயிரையும் பலி வாங்கிவிட்டதுங்க. அப்போதுதான் இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமாகி இருக்கு. அப்போதான் மக்கள் இதை இந்த கோவிலை பற்றியும் இந்த பெட்டியை பற்றியும் அதிகமாக பேசவும் ஆரம்பிச்சாங்க. அடுத்து மஞ்சள் வைத்து கோவிலில் பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தின் விலையை விட அதிக அளவு மார்க்கெட்டில் விற்பனையானது. அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை என்பது சிவன்மலை வாக்கு என கருதப்பட்டு வருதுங்க. மேலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பக்தரின் கனவில் வந்து அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்யுமாறு ஆண்டவன் உத்தரவு வந்திருக்குங்க. சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடங்க அடுத்தடுத்து சில நாட்களிலேயே அதன் உண்மை நிலவரம் உலகிற்கு தெரிய வந்துச்சுங்க. அது என்னன்னா தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்து அப்போதுதாங்க பெண்ணை பெற்றவர்கள் முருகா இது என்ன சோதனை என குரலை உயர்த்தியவர்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டிருக்காங்கங்க. மேலும் இது இப்படி என்றால் மற்றொரு பக்தரின் கனவில் வந்த முருகன் தேங்காயை வைக்க சொல்லியிருக்காருங்க. அது போலவே தேங்காயை வைத்து பூஜையும் செஞ்சிருக்காங்க. அப்போதுதான் தேங்காய் விலையும் கூட அதிகரிச்சிருக்கு. கொப்பரை தேங்காய்க்கு ஒரு மவுசு வந்து அது கொப்பரை தேங்காய் ஊழல் வரை சென்று நின்றது என்பது உறுதிங்க. கடவுள் கனவில் சொல்லுகின்ற அந்த பொருளை அந்த பெட்டியில் எப்போது வைப்பார்கள் என்று அங்கு உள்ளவர்களிடம் கேட்டபோது காங்கேயத்திற்கு அருகில் உள்ள திருப்பூர், வெள்ளக்கோவில், தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவை மற்றும் பல சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள தனது பக்தர் ஒருவரின் கனவில் சாமி தோன்றி பெட்டியில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவார் என உரைத்தாருங்க. மறுநாள் அருள் வந்த நிலையில் அந்த நபர் தனது கனவில் சுவாமி தோன்றி சொன்னது குறித்தும் கோவில் நிர்வாகியிடம் வந்து தெரிவிப்பாராங்க. அவர் சொன்னது உண்மைதானா என தெரிந்து கொள்ள கோவில் நிர்வாகிகள் பூக்களை பொட்டலத்தில் வைத்து அதை சாமி முன்பு போட்டு பூச்சயனம் கேட்பார்களாங்க.
அதில் முதல் பூவிலேயே எடுத்த உடனே வெள்ளைப்பூ வந்தா முருகன் கனவில் தோன்றி கூறியது உண்மைதான் என உறுதி செய்து கொண்டு அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அந்த பெட்டியில் வைத்து விடுவார்களாம். கூடவே அருள் வந்து சொன்னவர் பெயர், அவரது ஊர், அவர் கோவிலில் வந்து சொன்ன தேதி என அனைத்தையுமே அந்த பெட்டியின் கீழ் எழுதி வைத்து விடுவார்களாம். மேலும் நாட்டில் நடப்பதை முன்கூட்டியே மக்களுக்கு சொல்லும் இந்த கடவுளின் அருள்வாக்கை நினைத்தாலே மெய் சிலிர்க்குதுங்க.